வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மேடை பேச்சின் வரலாறு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் பேச்சு கலைகள் இல்லையா? அப்போ இந்த பேச்சுக்கலை எப்படி தோன்றி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதிகால மனிதன் இலைதழைகளை உண்டு மரங்களிலும் குகை குகைகளிலும் வாழ்ந்து வந்தான். அவங்களுக்கான ஒரு தனிப்பட்ட மொழிகள் அப்பொழுது இருந்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்போ அவர்களுக்கு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த பொருள்களுக்கு தகுந்த மாதிரி மனிதன் பேச ஆரம்பிச்சிருப்பான். இப்படி தான் பண்டைய காலத்தில் மனிதர்கள் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாகரிகம் வளர வளர தன்னுடைய மொழித்திறனும் பேச்சு திறனும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிச்சு இல்லையா? அப்போ அந்த வளர்ச்சியின் பரிமாணம் தான் பேச்சுகள் தோன்றி, எழுத்துக்கள் தோன்றி, அதுக்கப்புறம் எல்லா வகையான மேடை பேச்சுகளும் வளர்ந்தது இல்லையா? அந்த வகையில் வந்து தமிழ்நாட்டின் பேச்சுக்களை பேச்சாளர்கள் வந்து மிக மிக சிறந்தவர்கள் நிறையா பேர் இருந்திருக்காங்க இல்லையா? இது வந்து என்னென்னா ச சமயம் தொட்டு, அதுக்கப்புறம் அரசியல் தொட்டு, விடுதலை வேட்கை தொட்டு, சமூகம் சார்ந்து, விழிப்புணர்வு சார்ந்து நிறையா பேச்சாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. ஏன்னா நம்மளோட தமிழ் மக்கள் தமிழ் மக்களோட வாழ்வியல் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி விவசாயம் சார்ந்துதான். அப்போ இதற்கான மொழி அறிவு மட்டும்தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ இதிலிருந்து வந்து அந்த மக்கள் வந்து காடுகளிலும் அந்த அவங்க வாழ்ந்த இடங்களுக்கு தகுந்த மாதிரி பேச்சு வழக்கு இருந்திருக்கு. அதை அதை தாண்டி அதுக்கப்புறம் வெளியே வரும்பொழுது தான் அவங்களுக்கு உலக அறிவு நிறையா வந்தது இல்லையா? இந்த உலக அறிவு வரது வருவதற்கு காரணம் பேச்சாளர்கள் தான். இந்த பேச்சாளர்கள் மத்தியில் வந்து எல்லாரும் அனைவரும் வந்து பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் மேடை பேச்சு வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அந்த மேடை பேச்சின் ரசிப்பு காரணமாக எண்ணற்ற பேச்சாளர்கள் தோன்றினாங்க. அதிலும் சுவாரஸ்யமிக்க பேச்சாளர்கள் வந்து தோன்றினாங்க இல்லையா? இந்த எதுக்காக இது இந்த பேச்சு வந்து கலை வளர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, மேடை பேச்சில் இருந்து தான் ஆரம்பமாச்சு. இந்த ஆரம்பமான பேச்சில் வந்து முதல் முதல் கதை வழியா வழியாகவும் பாட்டு வழியாகவும் மக்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ தான் கேட்குறவங்களுக்கு வந்து அது வந்து இனிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும் இல்லையா? அதனால முதல் முதலில் பாடல்கள் மூலியமா மக்களை கவர்ந்திழுப்பதற்காக மேடை பேச்சு ஆரம்பி ஆரம்பம் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லா மேடை பேச்சுகளிலும் மக்களுக்கான அறிவை அறிவுரையாக கொடுத்து கொண்டே வந்தார்கள் பேச்சாளர்கள். அது எல்லாம் வந்து விழிப்புணர்வு சார்ந்ததாக நிறைய இருந்தது. அது மதமாகட்டும் அல்லது அரசியலாகட்டும், மக்களோட வாழ்வியல் முறைகளாகட்டும், இதெல்லாம் சிறிய சிறிய அறிவுரைகளுடன் கூடிய பேச்சுகளாக ஆரம்பித்தது முதல் முதல் முதலில். அப்போது இது பாட்டு வழியாகவும் அறிவுரைகளாலும் தொடங்கப்பட்டு இருந்தது இந்த மேடை பேச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தோம்னா எந்த ஒரு வகை பேச்சுனாலும் ஒரு ஆராயும் தன்மை இருந்துச்சுன்னா தான் அந்த பேச்சின் சுவாரஸ்யம் கேட்பவர்களுக்கு இனிக்கும் இல்லையா? அப்போது ஆராய்ச்சி முதல் முதலில் நம்ம அந்த பேச்சுக்களை தோன்றும் பொழுது மக்களுக்கு எதை பற்றி பேசியிருக்காங்க எல்லாரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த பேச்சாளர்களெல்லாம் மதம் சார்ந்த கருத்துக்களை தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க. ஏன்னா கட்டுமுறையாக வாழ்ந்தாங்க. கடவுள் அப்படின்ற ஒரு செயல் இருந்தால் பயம் அண்ட் அதுக்கப்புறம் மக்கள் சம மக்களிடம் மதிப்பு உண்டாகும் இல்லையா? இதற்கு என்ன தேவைப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக மதம் தேவைப்பட்டது. அப்போ முதல் முதல் பேச்சுக்களை ஆரம்பித்ததுக்கு பிற்பாடு என்ன வந்தது அப்படின்னா மதம் சார்ந்த பேச்சுக்கள் தான் மக்களை ரொம்ப ரொம்ப ஈர்த்திருக்கு. இந்த சமயம் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கதை வழியாக கொடுத்துருக்காங்க, உருக்கமாக கொடுத்துருக்காங்க. கடவுளுக்காக மனிதன் எந்தெந்த அளவுக்கெல்லாம் இறங்கி இருக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள் வந்து போற்றப்படும். அப்போது கடவுளுக்கான ஒரு பயத்தையும் உண்டு பண்ணுறது எது எப்படி இருந்துச்சு அப்படின்னா உருக்கமான கதைகளும் கடவுளுக்கான ஒரு நெருக்கத்தையும் உண்டு பண்ணுவதாக இருந்தது. அப்போ சக மனிதனை மனிதன் நேசிக்க கற்றுக்கொண்டான் அப்படின்றதுக்கு முதல் அடிப்படை என்னன்னா அந்த மேடை பேச்சு தான். அது சமயம் சார்ந்த பேச்சை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தோம்னா தற்பொழுது என்னன்னா ஊடகம் வழியாக பேச்சுக்களை வளர்ந்து வருது. இப்போ சிறியவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் அந்த பொழுதுபோக்குக்கு எது கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிறந்த பேச்சாளர்கள் வந்து ஊடகம் வழியாக தங்களோட கருத்துக்களை, இப்போ யார் வேணாலும் எந்த கருத்துக்களை வேணாலும் சொல்லலாம் இல்லையா? அப்போ அந்த கருத்துக்களை அச்சமின்றியும் பயமின்றியும் தன் சொல்ல வந்த கருத்துக்களை ஊடகம் மூலியமாக வெளிப்படுத்தும் பொழுது அவங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முக்கியமாக சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை இந்த ஊடகவியலாளர்கள், அதாவது பேச்சாளர்கள் தனித்திறமையுடன் வாதாடும் விதம் கேட்பவர்கள் மத்தியில் உலக அறிவும் அந்த எந்த செய்தி கொடுக்குறாங்களோ அதனுடைய அறிவையும் ஆராய்ந்து உற்று நோக்கும் ஒரு கருவியாக இப்போ எது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஊடகம் தான். இப்போது ஊடகம் அப்படிங்கிறது பேச்சுக்கலைக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு வழிவகை செய்திருக்குது அப்படின்றது ஒரு வந்து மாற்று கருத்து இல்லை. அப்போது பேச்சு என்பது எப்படி வேணாலும் எதன் மூலியமாக வேணாலும் இப்பொழுது தரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அனைவரிடத்திலும் ஏற்படுது. அப்போ அந்த திறனையும் பேச்சுக்களையும் நம்ம வளர்த்திக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய சாராம்சமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.